வணக்கம். வேலூர் சிஎம்சி மருத்துவமனைக்கு சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் மருத்துவமனைக்குள் சென்றுவிட்டு வெளியே வருவதற்குள் மருத்துவமனை வளாகத்தில் குவிந்த கட்டுக்கடங்காத மக்கள் கூட்டம். நெகிழ்ந்து போன முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் துர்கா ஸ்டாலின். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளரும் விநியோகஸ்தருமான துரை தயாநிதி அவர்கள் முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரி அவர்களது மகனாவார். இவரது சித்தப்பா மு க ஸ்டாலின் அவர்கள்தான் தற்போதைய தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கிறார். அந்த வகையில் துரை தயாநிதி அவர்களுக்கு இம்முறை லோக்சபா தேர்தலில் சீட் கொடுக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடந்த ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதியன்று துரை தயாநிதி அவர்கள் திடீரென வீட்டில் மயங்கி சரிந்து விழுந்துள்ளார். இதனையடுத்து சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவருக்கு மூளையில் உள்ள இரத்த குழாயில் அடைப்பு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உடனடியாக அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. சுமார் ஆறு மணி நேரத்திற்கு மேல் அறுவை சிகிச்சை செய்து அடைப்புகளை நீக்கினார்கள். அதனைத் தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த மு க அழகிரி அவர்களது மகன் துரை தயாநிதி அவர்கள் கடந்த மாதம் திடீரென வேலூர் சிஎம்சி மருத்துவமனைக்கு மாற்றம் செய்யப்பட்டார். அதன்படி கடந்த இரண்டு வாரங்களுக்கு மேல் துரை தயாநிதி அவர்கள் சிஎம்சி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அவருக்கு உயர்தர சிகிச்சை மற்றும் பிசியோதெரபி சிகிச்சை அளிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்றைய தினம் வேலூர் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வேலூர் சென்றிருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திடீரென நேராக சிஎம்சி மருத்துவமனைக்கு வண்டியை விட்டுள்ளார். அதன்படி அங்கு சிகிச்சை பெற்று வரும் தயாநிதி அழகிரியிடம் உடல்நலம் குறித்து விசாரித்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். மேலும் என்னென்ன மருத்துவ முறைகளில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது என்பது குறித்தும் உடல்நலம் குறித்தும் மூத்த மருத்துவர்களிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விசாரித்தார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோடு அவரது மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்களும் உடன் சென்றிருந்தார். அதன்படி சுமார் முப்பது நிமிடங்கள் வரை மருத்துவமனையில் இருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதனைத் தொடர்ந்து அங்கிருந்த மு க அழகிரி அவர்களது குடும்பத்தினருக்கு ஆறுதலும் தைரியமும் கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார். அப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனைக்குள் சென்றுவிட்டு வெளியே வருவதற்குள் மருத்துவமனை வளாகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கூடினர். மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்ததும் கத்தி கரகோஷம் எழுப்பி கைகளை உயர்த்தி ஆதரவு தெரிவித்தனர். பதிலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் இருகரம் குப்பி நன்றி தெரிவித்து கைகளை உயர்த்தி தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். அத்துடன் தேர்தல் நேரம் என்பதால் மருத்துவமனைக்குள்ளாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்த பொதுமக்கள் பலரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அருகில் ஓடி வந்து எங்கள் ஓட்டு உங்களுக்கு தான் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். அதேபோல் இன்றைய தினம் வேலூரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்திலும் லட்சக்கணக்கான பொதுமக்கள் கூடியிருந்தது குறிப்பிடத்தக்கது. எந்தவித முன் அறிவிப்புமின்றி திடீரென மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் தன்னுடைய அண்ணன் மகனான துரை தயாநிதி அவர்களை பார்த்து நலம் விசாரிப்பதற்காக வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பார்ப்பதற்கு அரை மணி நேரத்தில் மருத்துவமனை வளாகத்திலேயே குவிந்த கட்டுக்கடங்காத இந்த மக்கள் கூட்டம் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.